மனதார நன்றிகள். அடுத்ததாக இந்த பதினான்காவது ஜோதிட கருத்தரங்கத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய ஐயா வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையத்தின் நிறுவனர், ஏறக்குறைய ஒரு பத்தாயிரம் மாணவர்களை, ஜோதிட மாணவ மாணவர்களை உருவாக்கியவர் அவர். இது சாதாரண விஷயம் இல்லை. இன்றைக்கி ஒரு ஆயிரம் பேரை உருவாக்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து பார்த்திங்கன்னா நிறைய மாணவர்களை உருவாக்கி தாந்திரிகத்திலையும் மாந்திரிகத்திலையும் ஜோதிடத்திலையும் வாஸ்துவிலையும் அனைத்து விஷயங்களையும் மிக அற்புதமான முறையில் சிறப்புரை நடத்தி கொண்டிருக்கிறாரு. ஐயா அவர்களை இன்று சிறப்புரையாற்றுமாறு அழைத்து அவருக்கான தலைப்பு பார்த்தீங்கன்னா ஜோதிட பலன்கள் ஜோதிட பலன் சொல்லும் சூட்சமங்கள் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஐயா அவர்கள் வருக.
நன்றி நன்றி ஐயா. இருகுழை கோமளம் தாள் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீளம் கைகள் கோமேதகம் நகம் கூர் வைரம் திருநகை முத்து கனிவாய் பவளம் சிறந்தவல்லி மரகதநாமம் திரிவேணியும் பச்சை மாணிக்கமே. வாழ்விக்கு வந்த வராகி தேவியே உலக மக்கள் அனைவரையும் காப்பாற்றுவாயா. அனைவருக்கும் வணக்கம். அடியன் கள்ளக்குறிச்சி, என்னுடைய குருநாதர் மருதமறை குருஜியோடைய வளர்ப்பு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரெண்டாயிரத்தி ஏழில் தான் ஜோசியம் படிக்க வந்தோம். ரெண்டாயிரத்தி எட்டுலேயே ஜோசி ஆசிரியர், ஒரே வருஷத்தில் ஜோசியர் ஆசிரியர் மாறியாச்சு. அப்புறம் அதுலேருந்து ஜோதிடம் சொல்லிக் கொடுக்குறதுல ஆர்வம் அதிகம், சோதிடம் ஜோதிடம் பார்க்குறதுல ஆர்வம் இல்லை. ஏன்னா ஜோ சொல்லிக் கொடுக்குறது ஒரு சந்தோஷம், அது ஒரு விஷயம் இருக்குது. அதனால் எதையும் வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஆற்றல். இன்னொன்று, நம்ம சொல்லி கொடுத்தவங்க நம்ம சொல்லி கொடுத்தவங்க ஒரு மேடையில் பேசும்போது ஒரு அது ஒரு மகிழ்ச்சி. கற்றவர் முந்தாம் தாம் கற்ற கல்வியை கூற என்போம்னு சொல்லியிருக்கார் பாரதிதாசன் இல்லையா? அதுபோல் நம்ம ஜோதிடத்துறையில் இருக்கவங்க பார்த்தாவே சந்தோஷம். ஆனால் அந்த காலத்தில் எந்த ஜோசியரும் இந்த மாதிரி கூட இருந்தே இல்லை. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் எந்த ஜோசியரும் ஒன்று ஒரு ஒரு ஜோசியர் ஒரு ஜோசியர் பார்த்துக்க மாட்டாங்க. பார்த்தா பொறாமை ஆகிடும். எனக்கு வர கிளைண்டர் உனக்கு வரான், இவன் வர பக்கத்தில் வச்சுட்டாடா அப்படின்லாம் ஒரு பொறாமை இருந்துச்சு. அப்படி இல்லை, உங்ககிட்ட ஜோசியம் பார்த்துட்டு இன்னும் போய் அந்த அன்னூறு ஜோசியத்தையும் போய் பார்ப்பார். இப்போ உனக்கு சந்தேகம், கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லிட்டுங்க நீங்கள், உனக்கு சந்தேகம் வந்து அங்கே ஒரு ஜோசியருக்கு அவர்கிட்டையும் போய் பாடுறான்ருங்க. புரியுதுங்களா? ஏன்னா அவர்கிட்டையும் போய் பார்க்கட்டும், அவரு ரெண்டு பேரும் சம்பாதிட்டோம், சரிங்களா? அதனால் பலன் சொல்கிறத பற்றி பார்ப்போம். எல்லாமே இப்போ நீங்கள் எல்லாம் பலன் சொல்லிட்டு இருக்கிறீங்க. உங்ககிட்ட நான் என்ன சொல்கிறேன், நான் சின்ன பசங்க சொ ஒரு அடிப்படை மாணவர்களாம் நம்ம சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எனக்கு எனக்கு பயம் இல்லாமல் இருக்கும். நீங்கள் எல்லாமே ஜோதிடம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறீங்க. உங்ககிட்ட பேசுறதுன்றது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
சரி, இருந்தாலும் பேசிடுவோம். ஆ சரி, ஒரு ஜாதகத்தை கொண்டாந்து ஒருத்தர் கொடுக்குறாங்க. நாம் என்ன பண்ணுறோம், ஒரு சாஃப்ட்வேரில் போடுறோம், ஒரு கட்டத்தை போட்டு கிரகங்களை எழுதுகிறோம். எப்பயுமே ஜோசியம் பார்க்கும்போது ஒரு கட்டத்தை கட்டம் போட்டு எழுதுங்க, அப்புறம் தான் அந்த கிரகம் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு பதியும் மனசில். நீங்கள் அப்படியே பலன் சொல்லலாம், செல்லு வச்சுட்டே கூட சொல்லலாம், ஆனால் அது சரியாக வராது. நோட்டில் கட்டம் போட்டு வயது, தசா புத்தி, அப்புறம் என்ன அந்தரம் நடக்குது, அப்புறம் அந்த தசா புத்திக்கு உண்டான கிரகங்கள் எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்குது, புத்திநாதன் எந்த நட்சத்திரம், இதை போட்டு அப்ஷக் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அப்புறம் முதல்ல லக்னத்தை எடுத்துக்கணும். இப்போ லக்னாதிபதி எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா லக்னன்றது தான் அவன் ஜாதகம், அவன் வந்துக்கிற ஆள். அந்த லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போகாமல் இருக்கணும், அது மிக முக்கியம். இது வந்து உள்ள சூட்சமாக போகிற பலன் நான் சொல்கிறது இல்லைங்க, நார்மலாக பாரம்பரியத்தில் சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுறது. ஏன்னா அதிகமாக உள்ளே போகிற வேலையே இல்லை. தூண்டி போட்டுமா மீன் கிடச்சிதா வா வீட்டுக்கு வந்துடு போட்டு உள்ளே அலச வேண்டிய அவசியம் இல்லை. அதுபோல் இந்த லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போகாமல் இருந்தால் அந்த ஜாதகன் கண்டிப்பாக ஒரு நல்ல நிலையில் இருப்பான் அப்படின்றத முடிவு பண்ணிக்கலாம். இது வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாம் இடம் குடும்பம். குடும்பாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போகக்கூடாது. இந்த கான்செப்டே தான், வேற ஒன்றுமே இல்லைங்க. ஜோசியம் ஈஸியானது பலன் சொல்கிறதுக்கு, சாதகம் கணிக்கிறது தான் கஷ்டம். அப்புறம் ஜ பலன் சொல்கிறது ஈஸி. இப்போ ரெண்டாம் மாதி ஆறு எட்டுக்கு போனால் இவன் பணம் போய் எங்கேயோ போய் லாக் ஆகிக்கும். ரெண்டாம் மாதி ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போனால் குடும்ப வாழ்க்கை சீக்கிரம் அமையாது. கான்செப்ட்லாம் ஈஸியாக நீங்கள் பலன் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம், ரொம்பவும் சிரமப்பட தேவையில்லை. ஒரே கான்செப்டே மூணு ஆறு எட்டு பன்னெண்டுக்கு கிரகம் போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிங்க, அவ்வளோதான். இப்போ ரெண்டாம் அதிபதின்றது நம்ம அதில் ரெண்டாம் இடத்துல நிறைய காரகத்துவங்கள் இருக்குது. ரெண்டாம் இடம் ஒரு பொதுவாக ஒரு இருபத்தஞ்சி வயசு இருபத்தோரு வயசில் வராங்கன்னு வச்சிங்களேன், ஒன்று கல்விக்காக வருவாங்க, இல்லை படிப்பு இது திருமணத்துக்காக வருவாங்க. இப்போ ரெண்டாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போச்சுன்னா திருமணம் குடும்பம் லேட்டாக தான் அமையும். அப்போ சரி, ரெண்டாம் அதிபதி ஆறு எட்டு போன ஜாதகம் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணியிருந்தா அது என்ன காரணம் அப்படின்னா, அந்த ஜாதகத்தில் ஏழாம் மாதி லக்னத்தில் இருக்கும். இப்போ ஏழாம் மாதி லக்னத்துக்கு வந்துட்டால் மனைவி சீக்கிரம் வந்துடுவா. ரெண்டாம் மாதி ஆறு எட்டுக்கு போனால் அவன் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியே வந்து தனி கொடுத்துட்டு வந்துடுவான். அப்போ ரெண்டாம் அதிபதி ஆறு எட்டுக்கு போனால் அப்படிப்பட்ட ஜாதகம், தம்பி நீ பணம் கொடுத்தீங்கன்னா வராது, பணம் கொடுத்தா கேட்க மாட்டே. அது டெய்லி அந்த ஜா இப்போ பொண்ணு இல்லைங்க, உங்கள் ஜா யாரா உங்கள் ஜாதகம் கூட எடுத்துங்களேன், ஒரு ரெண்டாம் இடத்து அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போச்சுன்னா நீங்கள் பணம் கொடுத்த நபரை டெய்லி பார்த்தாலும் அவங்ககிட்ட கேட்க மாட்டீங்க. கேட்டால் அதை நினச்சிக்கணும், எப்படிரா கேட்கறது, அவனுக்கே தெரியாதா, ஏடா வாங்கணும்னு தெரியாதா, நாம ஏன் கொடுக்கணும், நாம் கேட்கணுமா, கேட்கறது சங்கடப்படுவீங்க. அப்போ ரெண்டு கூடிய கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போச்சுன்னா நாம் பணம் கொடுக்கக்கூடாது அப்படின்றத கரெக்டாக நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். இது வேணால் அனுபவத்தில் கூட நீங்கள் போட்டு பாருங்க, நீங்கள் கொடுத்து பாருங்க. சரி, நண்பன் கஷ்டப்படுறான், சொந்தக்காரன் கஷ்டப்படுறான் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வர்றதுக்குள்ள சிவபெருமானும் பெருமாளும் சேர்ந்து வந்த கதையாக போடும். சிவனும் பெருமாளும் சேர்ந்து வந்த கதைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் இது.
அடுத்து மூணாம் தேதி ஆறு எட்டு போனால் ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போச்சுன்னா சகோதரர்களால் பிரச்சனை வரும். ஜாதகனும் சகோதரனும் சேர்ந்திருக்க முடியாது அப்படின்றத நீங்கள் கரெக்டாக ஈஸியாக சொல்லிடலாம். நீங்கள் வந்து சிரமப்படாமல் பலன், இதுதான் அடிப்படையில் நான் சொல்லிக் கொடுக்குற பலன். ஒரு ஜாதகத்தை இந்த பார்த்த உடனே மூணாம் தேதி ஆறு எட்டு பன்னெண்டு உன் கூட உன்னுடைய கூட கூட பிறந்த தம்பிக்கும் உனக்கும் சண்டை இருக்குதா? ஆமாப்பா, அவன் ஒத்தே வரமாட்டான்றவங்க. மூணாம் தேதி ஆறு எட்டுக்கு போனால் மாமனார் வீட்டுக்கும் உங்களுக்கும் ஆகாது. மூணாம் இடம் மாமனார். பத்தாம் தேதி ஆறு எட்டுக்கு போனால் மாமியா, உங்களுக்கு அவங்களுக்கு ஒத்து வராது. இதை இந்த கான்செப்ட் எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இது புது கான்செப்ட் இல்லை, பழசு தான், எல்லாமே பாரம்பரியம் தான். நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லும் போது ஈஸியாக உங்களுக்கு புரியும். அடுத்து நாலாம் அதிபதி ஆறு எட்டு போட்டு போச்சுன்னா உங்கள் பேரில் வாகனம் இருக்கக்கூடாது, உங்கள் பேரில் வீடு இருக்கக்கூடாது. நாலாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போனால் வெளியூரில் சென்று படிக்கலாமே ஒழிய உள்ளூர் உள்ளூரில் படிச்சீங்கன்னா படிப்பு தடையாகும். இப்போ நாலாம் அதிபதி ஆறு எட்டு போன போனால் நீங்கள் கடன் வாங்கி தான் வீடு கட்டணும். இந்த அம்மா சொன்னாங்க இல்லைங்களா, ஆறாம் பாவத்தை பற்றி அற்புதமாக பேசுனாங்க. அப்போ நாலு ஆறு சம்மந்தப்பட்டால் நீங்கள் கடன் வாங்கி தான் வீடு கட்டணும். இல்லை சார், பணம் ஒரு முப்பது லட்ச ரூபா வச்சுக்கிறேன், பத்தாது, திரும்ப இன்னும் பத்து லட்சம் கடன் வர மாதிரி தான் வரும். அப்போ நாலு ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டாவே தாய் உறவு சரி வராது. வண்டி வாகனம் உங்கள் பேரில் இருந்தால் ரிப்பேர் ஆகும், அடிக்கடி ரிப்பேர் செலவு வைக்கும். உங்கள் பேரில் ஆர்சி புக் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வேறு பேரில் ஆர்சி வச்சுட்டு ஓட்டலாம். அடுத்து ஐந்தாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போச்சுன்னா பூர்வீகத்தில் குடியிருக்கக்கூடாது. பூர்வீகம் உண்டா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. பூர்வீகம் சொத்து உங்களுக்கு சரி வராது. ஆனால் செவ்வாய் பலமாக இருந்து ஐந்தாம் அதிபதி பலமாக இருந்து அஞ்சில் ராகு கேது இருந்தால் பூர்வீக சொத்து இருக்கும். ஆனால் அதை அனுபவிக்க முடியாது. அது இருக்கவே வேற இடத்துல போய் வீடு கட்டிட்டு அல்லது வெளியூரில் போய் சம்பாத்தியம் பண்ணிட்டு அங்கே குடியிருப்பாங்க வீடு கட்டிட்டு. இது ஐந்தாம் இடத்து அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போனாலும் ஐந்தில் ராகு கேதுக்கள் இருந்தாலும் செவ்வாய் பலம் இருந்தாலும் பூர்வீக சொத்து இல்லைன்னு சொல்லிடுங்க, கண்டிப்பாக சரி வராது. சார் ஐந்தாம் ஆதி ராகு கேதுவோட சேர்ந்து போச்சுங்க, ஆறு எட்டு பன்னெண்டோட சேர்ந்து போச்சுன்னா அங்கே சொத்து வழக்கு இருக்கும், பூர்வீக சொத்து வழக்கு, நம்ம வாங்கின சொத்து இல்லை, பூர்வீக சொத்து வழக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம், இந்த ஆறு எட்டு பன்னெண்டு இது மாற்றி இருக்கலாம். இதுதான் விபரீத ராஜ்யம்னு சொல்கிறது. ஆறாம் ஆதி ஆறில் இருக்கலாம், ஆறாம் ஆதி எட்டில் இருக்கலாம், எட்டாம் ஆதி ஆறில் இருக்கலாம், பன்னெண்டாம் ஆதி ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கலாம். இப்படி இந்த ஆறு எட்டு பன்னெண்டுக்குள்ளே நீங்கள் எப்படியோ குண்டு மாற்றி குய் மாற்றி சொல்கிறாங்களா, அது போல் மாற்றி வச்சுக்கோங்க, அதை பற்றி பிரச்சனையே இல்லை. ஆறாம் ஆதி ஆறுல இருந்தால் அது ஹர்ஷயோகம்னு சொல்கிறது. எப்பயுமே ஒரு கடன் இருக்கும், எப்பயுமே ஒரு பிரச்சனை இருக்கும், அது பெருசாக தெரிய தெரியாது, அது இருக்கும், பிரச்சனை இருக்கும். இப்போ சர்க்கரை வியாதி இருக்குன்னு வச்சுங்களேன், அது ஒரு பெரிய பாதிப்பு, அது மட்டும் ஒரு வாரம் வந்துட்டு போகணும்னு சொல்கிற மாதிரி சொல்கிறோம் இல்லைங்களா. அது போல் கடன் இருக்கும், பிரச்சனை இருக்கும், அவனெல்லாம் ஜாதகம் நல்லா வாழ்ந்துட்டு போயிட்டு இருப்போம். அப்போ ஆறாம் அதிபதி ஆறில் இருக்கலாம். அப்புறம் எங்கள் ஊரில் ரெண்டு மூணு பேர் சர்க்கரை வியாதிக்காரங்க இருக்காங்க, சில பேர் கஷ்டப்படுவாங்க. ஆனால் அவங்க அப்படி இல்லை. ஓ அது மட்டும் ஒரு மூலையிலேருந்து போய் என்ன பண்ணுது வேலை பாருங்க, நீங்கள் என்ன சாப்பிடுங்க, உப்பு போட்டு சாப்பிடுவாங்க, எல்லாம் சர்க்கரை தூக்கலாக சாப்பிடுவாங்க, எல்லாம் சாப்பிடுவார். என்ன சார் சார் அது மட்டும் இருந்த வழியே இருக்கட்டும் சார் பார்த்துக்கலாம் அப்படிம்பாங்க. அவர் ஜாதகத்தில் ஆறாம் தேதி ஆறில் இருக்குது, என்னடா இருந்தாலும் இப்படி சொல்கிறாரேன்னு பார்த்தா கரெக்டாக கிரகம் வேலை செய்யுது.
அடுத்து ஏழாம் அதிபதி ஆறுக்கு போனால் தான் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வரும், கூட்டாளியால் பிரச்சனை வரும். ஏழாம் அதிபதி ஆறுக்கு போகிற ஜாதகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கூட்டாளியை கூட வச்சுக்கூடாது, கூட்டாளியை வீட்டுக்கு அழைச்சிட கூடாது. நான் எதுக்கு சொல்கிறேன்னு தெரியுதா? கூட்டாளியை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தீங்கன்னா ஊடு கூட்டாளிட்டு போடும், போய் பார்த்துங்க. அப்போ ஏழாம் அதிபதி ஆறுக்கு போனால் கல்யாணத்துக்கு பிறகு சண்டை, ஏழாம் அதிபதி எட்டுக்கு போச்சுன்னா கல்யாணத்துக்கு பிறகு டைவர்ஸ், இப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம். சரி, இது என்ன இது இது ஆணித்தரமான பலனாலாம் அப்படி இல்லை, இது வந்து ஒரு அப் அப் அப்டாக்கான பலன் தான். அப்புறம் அது தசாபுத்தி அந்த மாதிரி பார்க்கும்போது நல்லாயிருக்கும். காரக கிரகத்தையும் பார்க்கலாம், சுக்கிரன் பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், அந்த மாதிரி பார்த்துக்கலாம். அப்போ ஏழாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துக்கு போச்சுன்னா தாமத திருமணம், ரெண்டு தாரம், திருமண வாழ்க்கையில் பிரிவினை, அது தொழிலுக்காகவோ அல்லது வியாபாரத்துக்காகவோ பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை இப்படி கொடுக்கும். ஏழாம் அதிபதி ஆறு எட்டுக்கு போட்டு போனுச்சுன்னா கண்டிப்பாக ரெண்டு தாரன்றதை நீங்கள் சொல்லிடலாம். இப்போ ரெண்டு தாரம் இல்லை சார், நான் ஒரே தாரமாக தான் இருக்கேன்னா, அப்போ அப்பா நீ வந்து உள்ளூர்லேருந்து வெளியே போய் சம்பாத்தியம் பண்ணுறியா, ஆறு மாதம் ஒரு டைம் வீட்டு வந்து ப வந்து போறியா? ஆமாங்க அப்படி தாங்க இருக்குது, கரெக்டாக இருக்குது, இப்போ ஜாதகம் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணிடலாம். அடுத்து எட்டாம் அதிபதி எட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது தான். நீண்ட ஆயுள், நீண்ட ஆயுள், எதிர்பாராத தன வரவு, உழைக்காத பணம் வர்றது, லாட்டரியில் பணம் கிடைக்கிறது, இப்படி வெளியூரில் போய் சம்பாத்தியம் பண்ணுறது, இப்படி நிறைய கிடைக்கும். ஒன்பதாம் அதிபதி எட்டுக்கு போச்சுன்னா தந்தைக்கும் மகனுக்கும் ஒரு விரிசல் ஏற்படும். அது ஒரு இன்னும் எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடியது தான் அந்த கிரகம் தான் நமக்கு பாக்கியாதிபதி, நமக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். இந்த ஒன்பதாம் அதிபதி சரியில்லைன்னா நீங்கள் கோயிலுக்கே போக முடியாது. அப்போ ஒன்பதாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போய் கெட்டு போச்சுன்னா தெய்வ காரியங்களை செய்ய முடியாது, சுபகாரியங்களில் கலந்துக்க முடியாது, அதே போல் கோயில் குளத்துக்கு நீங்கள் போக முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையை கொடுக்கும். நீங்கள் கோயிலுக்கு போகலாம் போகலாம்னு நினச்சி போகலாம், திருவண்ணாமலை போகலாம் போகலாம்னு நினைக்கிற முடியல, திருப்பதி போகலாம்னு நினைக்கிற முடியல. நான் பத்து வருஷம் சார் திருப்பதி போய் நான் இன்னும் போக முடியல சார்ன்றாங்க. அவங்க ஜாதகத்தில் பாருங்கள், ஒன்பதாம் அதிபதி எட்டு ஆறு எட்டு பன்னெண்டுலாம் மறைஞ்சிருக்கும். அப்போ அந்த ஒன்பதாம் அதிபதி நல்லா இருந்துச்சுன்னா அவனுக்கு வரக்கூடிய அத்தனை செல்வம் செல்வாக்கும் வந்துடும் சார். அப்பா மூலம் வரக்கூடியது, திடீர்னு போயிட்டு இருப்பான், அவனுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கிறது எல்லாமே அதிர்ஷ்டம் எல்லாமே ஒன்பதாம் இடம் தான். அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டமாக தான் வரும். தரித்திரம்னு சொல்கிறது தரித்து இரோம்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். அதனால எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா தரித்திரம் அது பேரே அப்படி தான் வச்சிருக்காங்க, தரித்திரம் அப்படின்னா தரித்து இரோம். நான் ஒரு இடத்துல அவன் தரிச்சு உட்காரானா பார்த்தியா ஒரு இடத்துல அப்படின்னு சொல்கிறாங்களா நம்ம முன்னோர்கள். அப்போ தரித்திரோம்ன்றது தரித்து இருக்காது ஒரே இடத்துல. அப்போ நம்ம கஷ்டன்றது ஒரு கண்டிப்பாக நிலச்சிருக்காது. அப்போ கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்லுங்கள், நல்லா ஒரு அவங்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். சார் தரித்திரம் பிடிச்ச மாதிரி இருக்காரான்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, தரித்திரம் அது ஒரு நாள் நீ இப்படியே கஷ்டப்பட்டு இருக்க மாட்டே, நீ உனக்கு நல்ல காலம் வரணும்னு சொன்னீங்கன்னா அவனுக்கு ஒரு தெம்பு. அதே போல் பாக்கியம் அது அதிர்ஷ்டமாக அதிர்ஷ்டமாக தான் வரும். நீங்கள் எவ்வளோ தெய்வ வழிபாடுகள் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த நேர காலம் அடுத்த நாள் என்று ஆகும் நாள் ஆகாது என்று ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது வரக்கூடிய அந்த நேரம் காலம் வந்தாதான்டா உனக்கு வரும், இல்லைன்னா வராதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடம். அப்போ ஒன்பதாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போச்சுன்னா அப்பாவும் பிள்ளையும் ஒரே வீட்டில் இருக்கக்கூடாது. சரி, ஒரே வீட்டில் இருந்தால் என்ன பண்ணலாம்? குழந்தையாச்சுன்னா அப்பா வீட்டுக்கு வரக்கூடிய நேரத்தை கம்மி பண்ணிக்கணும். ஒன்பது மணிக்கு வேலைக்கு போனார்னா ஒரு ஆறு மணிக்கு வரணும். புள்ள அதுக்குள்ளே அவங்க மட்டும் படிக்க போயிருப்பான். அப்படி பண்ணிக்கலாம். வீட்டை விட்டு பிரித்து வைக்கிற ஜாதகம் நிறைய பேர் ஜோசியர்லாம் பார்த்துருப்பீங்க. அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஆகாது, முன்ன துரத்து, ஓட்டு விட்டே துரத்து, அவங்க முன்னே பாட்டி வீட்டில் கடாசுன்றுவாங்க. அவரு பாசத்துக்கு ஏங்குவார், இந்த பையனை பாசத்துக்கு கொஞ்சம் பிரித்து வைக்கிறாங்கன்னா அந்த மாதிரி இந்த மாதிரி கான்செப்ட் பண்ணிக்கலாம். ரொம்பவும் பிரித்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் ஒன்பதாம் அதிபதி நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லா பாக்கியமும் கிடைக்கும். அடுத்து பத்தாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போச்சுன்னா சுயதொழில் செய்யக்கூடாது, உத்தியோகத்துக்கு போகலாம். அரசு உத்தியோகம், அடிமை தொழிலுக்கு பண்ணுறது நம்ம நல்லது. பத்தாம் அதிபதி ஆட்சி பெற்றோ கேந்திர பலம் பெற்றோ இருந்ததுன்னா சுயதொழில் செய்யலாம், அதில் தப்பு இல்லைங்க. இது வந்து தசாபுத்தி அனுசரித்து தான் நீங்கள் பலன் சொல்லணும். இப்போ நல்லா இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா அந்த தசாபுத்தி தான் நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டு தசாபுத்தி ஓடும்போது உங்கள் ஜாதகத்தில் தான் பத்தாம் இடம் வலுவாக இருக்குதுன்னு சொல்லி தொழில் செஞ்சீங்கன்னா நஷ்டத்தை கொடுத்துரும். அதனால் கால நேரத்தை வர்த்த மாசத்தை அந்த கால நேரத்தை அறிஞ்சு தான் பலன் சொல்லணும். அடுத்து லாபாதிபதி பதினொன்று கூடியவன் பதினொன்றாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போச்சுன்னா நீங்கள் உங்கள் சம்பாத்தியம் எல்லாமே அடுத்தவங்களுக்கு போயிடும். எங்கள் ஊரில் ஒரு ஜாதகம் ரொம்ப காலமாக நான் ஜோதிடம் படிக்காத முன்னே எனக்கு நண்பர் வெளிநாடு போயிருந்தார். பல லட்சங்களை சம்பாரிச்சு பல கோடிகளை சம்பாரிச்சார். எல்லாமே பொண்டாட்டி பேரில் எழுதி வச்சிட்டார். அவர் ஜாதகத்தில் லாபாதிபதி ஏழு. அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, எல்லாத்தையும் சுற்றி சுருட்டி விற்று சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. ஒரு பைசா கூட இல்லை. அவர் சம்பாதித்ததில் மனைவி கிட்ட சொத்து கொடுத்தாரு. குழந்தைங்களும் அவங்க கூட போயிடுச்சு. குழந்தைங்களும் இவர் வரல. இப்போ அப்படியே செவனே நிற்கிறார். அவர் ஜாதகத்தில் பதினொன்றாம் அதிபதி ஏழில் லாபா லாபம் அனைத்தும் மனைவிடத்தில் சென்று விட்டது. இவர் இப்போ வேலைக்கு போய் சாப்பிட்றாரு. பத்தாயிரம் சம்பாதி கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலஞ்சு கோடி சொத்தை கொடுத்துட்டார். அதனால் லாபாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு போகக்கூடாது. அதே போல் எந்த ஸ்தான இந்த லாபத்துக்கு உண்டான கிரகம் எங்கே இருக்குதோ அந்த அந்த பாவம் நமக்கு நம்பிக்கையாக இருக்குதான்னு பார்க்கணும். மனைவி நம்பிக்கையாக இருக்காங்களா, கணவன் நம்பிக்கையாக இருக்காங்களா அப்படி பார்க்கணும். இல்லைன்னா நமக்கு அதுவே நமக்கு எகின்ஸ் ஆகிடும். அடுத்தது விரையாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போகலாம். பன்னெண்டு கூடையவன் ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போச்சுன்னா நம்ம யோகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கான்செப்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும், பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போகுதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் உங்களுக்கு சுத்தமாகவே உதவாது. குறிப்பாக குரு பன்னெண்டாம் இடத்துக்கு போச்சுன்னா உங்கள் பிள்ளைங்க உங்கள் பேச்சை கேட்க மாட்டான். நீங்கள் என்ன சொன்னாலும் நீங்கள் உங்களுக்கு எதிர்மாறாக தான் அந்த குழந்தைங்க நடக்கும். நாம் என்ன சொன்னாலும் கேட்காது. அப்புறம் கடைசியாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பாசத்தால் அந்த குழந்தைங்களுக்கு என்னடா பண்ணுறது செஞ்சுவிட்டா போ அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. இதே சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துக்கு போச்சுன்னா மனைவி தான் சொன்ன பேச்சு கேட்காத இருப்பாங்க. அதே போல் செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துக்கு போச்சுன்னா ஒரு பெண் ஜாதகத்தில் கணவன் தான் பிரச்சனையாகவே இருப்பாங்க. இது போல் அந்த கிரகத்தையும் நீங்கள் பார்த்துக்கணும். அதே போல் மூணாம் மாதி பன்னெண்டுக்கு போச்சுன்னா உங்கள் செலவு உங்கள் விரயத்துக்கு காரணம் உங்கள் மாமனார் வீடாக தான் இருக்கும்.
புரியுதுங்களா? அதே போல் அதே போல் சகோதரனும் உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனையை கொடுப்பான். அப்போ இந்த போல் அந்த பாவாதிபதிகளை பார்த்து மேலோட்டமாக பலன் சொல்லலாம். அப்புறம் நட்சத்திர பாதங்களை பார்க்குறது, நட்சத்திர பாதம் லக்னாதிபதி அந்த சாரம் வாங்கியிருக்குது, அந்த சாரம் தான் அந்த எங்கே இருக்கிறான் அப்படின்றது. அப்புறம் நம்ம ஆராய்ச்சிக்குள்ளே போகிறது, ஒரு செகண்டில் பார்த்து பலன் சொல்கிறது இது ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த எளிமையாக பலன் சொல்கிறதுக்கு இது நல்லா உதவும். இதில் மெயினாக வந்து காரகத்துவம் நிறைய படித்து வச்சுக்கணும். லக்னம்னா என்னென்ன எத்தனை எத்தனை இருக்குது, ரெண்டாம் இடத்தை வச்சு என்னென்ன சொல்லலாம், இப்படி சொல்லி சொல்லி படித்து ஒரு ஒரு பாவத்துக்கு ஒரு பத்து காரகத்துவமாக படித்து வச்சுக்கணும். அதே போல் கிரகத்துக்கு ஒரு பத்து பா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு பத்து பத்து காரக காரகத்துவம் படித்து வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக பலன் சொல்கிறது நல்லாயிருக்கும். அப்புறம் இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு கடைசியாக வந்து கோச்சாரத்துக்கு வந்துடணும். இப்போ பன்னெண்டு பாவத்துக்கும் பலன் சொல்லிவிட்டோம், அடுத்து கோச்சாரத்துக்கு அவன் ஏதோ ஒரு ராசியாக இருப்பார். இப்போ மேஷ ராசின்னு உதாரணமாக வச்சுக்கோங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு இது இப்போ இதுவரை இப்போ பதினொன்றில் சனி இருக்காங்க. கோச்சார கிரகங்களுக்கு பத்து பர்சன்ட் பலன் தரும். தசாபத்தி தொண்ணூறு பர்சன்ட் பலன் தரும். பத்து பர்சன்ட் வந்து நீங்கள் இந்த கோச்சார கிரகங்கள் தரும். அப்போ மேஷ ராசிக்கு இப்போ பதினொன்றில் சனி இருக்குது, நல்லா அற்புதமான காலகட்டம், நல்லா இருக்குன்னு சொல்லிடலாம். அதே மேஷத்துக்கு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டில் இருக்கிறார். அப்போ ரெண்டு கிரகமுமே வருட கிரகம் ரெண்டுமே சூப்பராக இருக்குன்னு சொல்லிடலாம். ஆனால் இதுவே அடுத்து வரக்கூடிய மார்ச்சுக்கு பிறகு கொஞ்சம் பார்த்து பதமாக இருங்க. ஏன் அப்படி ஏழரை சனி ஆரம்பிக்கும் போகுது அப்படி இந்த கோச்சார கிரகத்தையும் நீங்கள் வச்சு பலன் சொல்லிடலாம். அப்போ ஓரளவு நீங்கள் பன்னெண்டு பாவத்தை பலன் சொல்லிட்டு வயசுக்கு ஏற்ற மாதிரி அந்த த அந்த தசாபுத்தி எடுத்து தசாபு தசாநாதன் புத்திநாதன் வந்து பாதகாதிபதியா மாரகாதிபதியா கேந்திராதிபதி தோஷமற்ற கிரகமா ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகளா அந்த நல்ல லக்ன ஒரு நல்ல லக்னமாக ஒரு கிரகமாக கூட இருக்கலாம், உங்கள் லக்னாதிபதியாக கூட இருக்கலாம். அந்த லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு நட்ச கிரகத்தினுடைய சாரத்தை வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினா உங்களுக்கு செலவு வந்துகிட்டே இருக்கும். அல்லது ரெண்டு கூடிய தசை நடக்குது, அந்த அந்த ரெண்டு கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னெண்டு கிரகத்தினுடைய சாரத்துலையோ அல்லது பாதகாதிபதி சாரத்துலையோ மாரகாதிபதி சாரத்துலையோ வாங்கணும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நஷ்டத்தான் கொடுக்கும். அதே போல் எந்த கிரகம் ஒரு நல்ல ஆதிபத்தியம் பெற்ற பெற்ற கிரகம், அதாவது ஒன்று அஞ்சு ஒன்பது அதிபதி ஒன்பதாம் அதிபதிகள் அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திராதிபதிகள், இந்த ந இந்த கிரகங்கள் பாதகாதிபதி நட்சத்திர சாரமோ மாரகாதிபதி நட்சத்திர சாரமோ ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதியுடைய சாரம் பெற்றால் உங்களுக்கு வெளியில் தெரியாமல் உங்களுடைய மன வேதனையை தரும் அந்த கிரகம், அந்த தசாபுத்தி. ஆனால் மேலோட்டமாக பரிவர்த்தனை ஆயிடுச்சுன்னா நீ வெளிப்படையாக தெரியும். இப்போ உது உதாரணமாக நம்ம ஒரு ஒரு ரெண்டு லட்சம் கடன் வாங்கியிருக்குன்னு வச்சுக்கலாம், அது ஊரெல்லாம் தெரிஞ்சுவிடும். ஆறாம் தேதி எட்டு லக்னாதிபதி ஆறுக்கு போச்சுன்னா. இதுவே உங்கள் லக்னாதிபதி ஆறு கூடிய சாரம் வாங்கினா அந்த கடன் வெளியே தெரியாது, உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். என்னடா அந்த கடனை கொடுத்தா தேவையில்லாமே அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ ஒரு கிரகம் நட்சத்திர பரி பரிவர்த்தனை பெற்றுச்சுன்னா அல்லது நட்சத்திர சாரம் வாங்கிடுச்சுன்னா அந்த பலன் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், ஊருக்கு தெரியாது. ஆனால் இதுவே கிரகங்கள் அப்படியே நேரடியாக ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு பிடிச்சுன்னா அந்த பலன் வெளியே தெரியும். இதுதான் விஷயம். சரிங்களா?
இதுவரை பேச வாய்ப்பளித்த எஸ்கே ஜோதிட பயிற்சி மையம் ஐயா யோகநாத் குருஜி அவர்களுக்கு ஒரு வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கிட்ட உங்களை உங்களை எல்லாம் வணங்கி, ஏன்னா இப்போ ஒரு ஜோசியெல்லாம் சேர்ந்துருக்குது, எல்லாமே கிரகமாக தான் இருப்பீங்க, நவகிரகங்களில் ஏதோ ஒரு கிரகமாக இருப்பீங்களே, அந்த உங்க நீங்களும் அருள் புரியணும் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
மிக சிறப்பான முறையில் எளிய முறையில் ஒரு ஜோதிடத்தை பார்த்தவுடனே எப்படி பலன் சொல்றது அப்படிங்கிறத மிக விளக்கமாக சொல்லிக் கொடுத்தார் ஐயா அவர்களுக்கு. அகத்தியர் ஜோதிட வித்யாலய நிறுவனர் மதிப்பிற்குரிய ரவீஸ் ஜெயக்குமார் ஐயா அவர்கள் சிறப்பு மரியாதை செய்வார்.